Welcome to Bala Cars. நம்ம நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் குயிட்டோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் குயிட்டோ மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். ஓனர் வந்து 2 ஓனர் வரும்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, சென்ட்ரல் lock வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வரும். லெதர் சீட் கவர் தான் வண்டிக்கு போட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக்கு, ஆடியோ சிஸ்டம் வந்துடும். டயர் பண்ண பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. அந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும்னு இருக்காங்க. 2014 மாடல், 2 ஓனர் அப்படின்னு இருக்காங்க. TN 29 AS 6147 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.